கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே வரக்கூடிய வாரம் அல்லாஹ் குசுபானா ஹுவத்தால எலக்ஷனையும் வச்சிருக்கிறான் அல்லாஹ் குசுபஹான ஹூத்தால இடத்துல நாங்க ஹைர கேட்போம் அல்லாஹ் கிட்ட ஹைர கேட்போம் ரபுல் ஆலமீன் அல்லாஹான் ஒரு நிலைமை எங்களோட நாட்டில் உண்டாக்கோணும் என்பதாக ஹைர கேட்போம் ஒரே ஒரு ஹதீசை சொல்லிட்டு முடிக்கிறேன் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு பலஹீனமான ரைவாயத்தான் இன்னும் சில ஒலமாக்களுடைய கருத்து அல்லாஹ் முந்தின வேதங்கள் அல்லாஹ் சொல்றான் என்பதாக

குலுபுல் முலூகி வியதீ எல்லாம் ஆட்சியாளர்களுடைய உள்ளம் ஏண்ட கையில் இருக்குது ஏண்ட கண்ட்ரோல்ல இருக்குது என்பது அல்லாஹ் குசுபஹான ஹோ தல்ல சொல்றான் ஃபைனல் இபாத இத அத்த அருனி ஹவ்வல் து குலுப அலைஹிம் திர் ரஃபதி வர் ரஹ்மா எப்ப என்னுடைய அடியார்கள் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே நல்ல ஆட்சி வாரது அந்நிய மக்களை வச்சு அல்ல கெட்ட ஆட்சி வாரது அந்நிய மக்களை வச்சு அல்ல அல்லாஹ செல்றான் எப்ப என்னுடைய அடியார்கள் எனக்கு வழிபடுவார்களோ நான் அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளத்தில் இந்த மக்களை பத்தி இறக்கம் பாசத்தை நான் போடுவேன் என்பதாக அல்ல செல்றான் என்னுடைய அடியார்கள் எனக்கு மாற்றம் செஞ்சாங்க தொழுகையே படத்தில் இருக்கிறாங்க பாட்டில் இருக்கிறாங்க இருக்கிறாங்க கணியத்துக்குரிய சகோதர்களை நண்பர்கள் அது ஒரு ரபியோனில ஒரு மாதத்துல எங்களுக்கு அமலி பாதை தொண்டுமில்ல பாவத்தில் இருக்கிறோம் அல்லாஹ் குசுபஹான செல்றான் நீங்க யாருக்கும் வோட் பண்ணுங்க ஆனா அல்லாஹ் செல்றான் எப்ப அடியார்கள் எனக்கு மாற்றம் செய்வாங்களோ ஹௌவல் து குலுப முலூக்கிம் அலையும் விசக்தி ஒன் நிக்குமா நான் அந்த ஆட்சியாளர்களுடைய உள்ளத்துல இந்த முஸ்லிம்களை பத்தி ஒரு வெறுப்பு ஒரு கோபத்தை ஒரு குரோதத்தை நான் வைராக்கியத்தை உண்டாக்குவேன் என்று படைத்த அல்லாஹ் செல்வான் கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்கள் அதோட முடிக்கல்ல ஃபல துஷ்ஷிலு அன்ஃபுசகும் பித் ஆ இந்த நேரத்துல அவங்க அநியாயம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க

நல்ல இபாதத்தில பாவத்திலிருந்து தூரமாக நீங்க ஈடுபடுங்க நானே அந்த ஆட்சியாளர்களுக்கு போதுமானவனாக ஆகுவேன் என்பதாக எனவே நண்பர்களே நல்ல ஆட்சி வாரது தான் இருக்குது அப்படி என்ன ஓட்லையா ஓட்ல தான் ஆனா எப்ப முஸ்லிம்கள் இடத்துல தீன் இருக்குமோ அல்லா நல்ல மக்கள் ஆட்சியாளர்களாக தருவான் எப்ப முஸ்லிம்கள் கிட்ட தீன் இல்லையோ அமல் இல்லையோ தொழுகை இல்லையோ பாட்டோ படமோ அந்த நேரத்தில் அல்ல நல்ல ஆட்சிகளை தர மாட்டான் அந்த நேரத்திலையும் பதுவா செய்யவானம் உங்களையே உங்களைய மாத்துங்க நான் அந்த ஆட்சியாளர்களை மாத்துறேன் ോട് അമൽ ചെയ്യൂടെ